தயவு செய்து பெண்களை சிறுமைப்படுத்தாதீங்க. ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மருத்துவர்கள் இப்ப நீங்க பில்லிட்டில் பண்றீங்க. அந்த அம்மாக்கு ஸ்கேன்ல இருந்து அவ்வளவு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, இன்னும் அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் நீங்க வந்து சிறுமைப்படுத்துறீங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தப்பு பண்ணிட்டாங்களா? ஒரு விஷயத்தை தப்பு நடந்தா தப்ப தப்புன்னு கால் அவுட் பண்ற தைரியம் வேணுங்க உங்களுக்கு. ஆனா அதற்கு பதிலாக அதை மறைத்து முட்டு கொடுத்து அப்படி நடக்கவே இல்லை. இதை தான் சொல்றது ஒரு பேட்டர்ன். இதுதான் காலங்காலமா நடந்தது. புல்லட்ல போன பையன் கையை வெட்டினதுக்கு சாதி காரணம் கிடையாது. அப்ப அவன் அவனே கையை கொண்டு போய் கத்தியில வச்சுக்கிட்டானா? தண்ணீர் தொட்டியில மலம் கலந்துட்டா அது இவங்களே தான் கலந்தாங்க. ஏன்னா மனசாட்சி இல்லாம எங்க குழந்தைக்கு நாங்களே கொடுத்துருவோமா? வியாசர்பாடியில காவல்துறை அடிக்கவே இல்லை. அப்ப ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் என்ன அவங்கள வந்து படுக்க போட்டு அவங்கள வந்து வெறும் ட்ரிப்ஸ் ஏற்றி அனுப்பிட்டாங்களா? அது என்ன நாடக கம்பெனியா? இந்தியாவினுடைய மிக முக்கியமான மருத்துவமனை. இங்கு ஒரு பிரபல நீதிபதி சொன்னதை நான் சொல்கிறேன். தீர்ப்பை முடிவு செய்துவிட்டு விசாரணை செய்யாதீர்கள் காவல்துறையினரே. விசாரணை செய்து முடித்து இந்த விசாரணையின் மூலமாக தவறு செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பது.